இன்றைக்கி நம்ம எண்ணெயே குடிக்காத சமோசா வீட்டிலேயே எப்படி செய்யலான்னு வீடியோ பாருங்கள். ஓகே, அறவே உங்களுக்கு எண்ணெயே குடிக்காது. உங்களுக்கு உருளைக்கிழங்கு சமோசாவும் கட்டியிருக்கிறேன், அதே நேரத்தில் வெங்காய சமோசாவும் கட்டியிருக்கிறேன். 2 in 1 உங்களுக்கு கட்டியிருக்கிறேன். ஒரே மாவில் எப்படி செய்யலான்னு வீடியோவில் போகலாமா? Welcome back my channel. அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நான் இங்கே ரொம்ப நல்லா இருக்கிறேன். இப்போ நம்ம வாங்க வீடியோவில் போகலாமா? சமோசாவுக்கு மாவு ரெடி பண்ணலாம். நீங்கள் ஒரு கப்பும் போடலாம். நான் இன்றைக்கி 3 கப்பு போடுறேன். கொஞ்சம் அதிகமாக தேவைப்படுறதுனால நான் 3 கப்பு போடுறேன். நீங்கள் ஒரு கப்பும் போட்டு செய்யலாம், அரை கப்பும் போட்டு செய்யலாம். உங்களுக்கு தக்கன நீங்கள் போட்டுக்கிறங்க. ஓகேயா? அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு உப்பு போடுங்க. உப்புலாம் இதுக்கு வந்து அரை உப்பு தான் இருக்கணும். அப்புறம் வந்து ஓமம் கொஞ்சோண்டு போடுங்க. எள் இருந்தால் கொஞ்சோண்டு போடுங்க. கருப்பு எள் இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். என்கிட்ட கருப்பு எள் இல்லை. அப்புறம் நம்ம 3 கப்பு போட்டுக்கனால 2 ஸ்பூன் அளவுக்கு பட்டரை வந்து லேசாக சூடு பண்ணி ஊற்றுறேன். நீங்கள் எண்ணெயாக இருந்தாலும் 2 ஸ்பூன் போடுங்க. 2 ஸ்பூன் இருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் எண்ணெய் கூட போடலாம், சூடு பண்ணி போடலாம். ஆனால் சூடு பண்ணி போடுங்க. இது நல்லா புட்டு மாவு பக்குவத்துக்கு இப்படி பிடிச்சா இப்படி வந்து இது பண்ணணும். அந்த அளவுக்கு இது பண்ணி பிரட்டிக்கிறங்க. அதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊற்றணும். ஓகேயா? இதை கொஞ்சம் நம்ம இறுக்கமாக தான் பிணையணும். பூரி செய்ய மாவு மாதிரியும் பிணையலாம். பூரியை விட கொஞ்சம் முன்னுக்கும் நீங்கள் பிணையலாம். கொஞ்சம் இறுக்கி பிணைஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு எண்ணெய் குடிக்காது. இது 1வது முறை எண்ணெய் குடிக்காததுக்கு. கடைசி ஸ்டெப்பில் உங்களுக்கு இன்னொன்று சொல்கிறேன், எண்ணெய் குடிக்காததுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு. நம்மளுக்கு ஏற்கனவே சமோசாலாம் வாங்கினோம்னா எண்ணெய் ரொம்ப இருக்கும்ல. நம்ம வீட்டில் செய்கிற சமோசாவுக்கு வந்து நம்மளுக்கு அந்த மாதிரி எண்ணெய்லாம் இருக்கவே இருக்காது. நீங்கள் தைரியமாகவே செய்யலாம். வயசானவங்க கூட இந்த சமோசா சாப்பிட்லாம். மாவை வந்து இந்த மாதிரி உருட்டிட்டு ஒரு ஈரத்துணியை போட்டு அரை மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் ஊறட்டும். ஈரத்துணியை ஒரு மூடியை போட்டு மூடிடுங்க. இப்போ கரெக்டாக 1 மணி நேரம் ஆச்சு. நீங்கள் இப்போ எடுத்து பாருங்கள், அந்த மாவு வந்து சாஃப்டாயிரும். இப்போ நீங்கள் பிணையறதுக்கு ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து நல்லா நீல வாழை செஞ்சு ரெண்டாக கட்டிங் பண்ணி அதுக்கப்புறம் நம்ம வந்து மறுபடியும் உருட்டி கட்டிங் பண்ணணும். அவ்வளோதான். இந்த மாதிரி செஞ்சுக்கிறோங்க. இது ரொம்ப ஒரு ஈஸியான ஸ்டெப்பு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேயா? இதை வந்து ஒரு இதை நல்லா கட்டிங் பண்ணி உருண்டை போட்டாச்சு. மறு இதையும் நல்லா நீளவால் அதே மாதிரி செஞ்சு கட்டிங் பண்ணுங்கள். ஒரு இதுக்கு நம்மளுக்கு 8 வந்துச்சு. மொத்தம் 16 உருண்டை வந்திருக்கு. 16 + 2ன்னு பார்த்தீங்கன்னா 32 சமோசா நம்மளுக்கு வரும். இப்போ இதை மாவு போட்டு நீங்கள் நல்லா நீல வாழை தேய்ச்சிக்கிறோங்க. வட்டமாக வேண்டாம், நீல வாழை தேய்ச்சிக்கிறோங்க. இதை நம்ம 2 பீசஸாக போட போகிறோம்.
சமோசா சீட்டு தேய்க்கும் போது மாவை லேசாக தொளிச்சு விட்டுக்கிறணும். மாவு நல்லா இறுக்கமாக தான் இருக்குது. நீல வாகில் தான் நீங்கள் தேய்க்கணும். இதை மட்டும் புரிஞ்சுக்கிறோம். நீல வாழை தேய்ச்சி ரெண்டாக கட்டிங் பண்ணிடுங்க. கட்டிங் பண்ணி கட்டிங் பண்ணி எல்லா உருண்டையுமே நீங்கள் முதல்ல செஞ்சுக்கிறோங்க. அதுக்கப்புறம் நம்ம மசாலாவை வச்சுக்கிருவோம். இந்த மாதிரி சமோசா சீட்டு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு மாவுமே வேஸ்ட் ஆகாது. நீல வாழை தேய்க்க வேண்டியது, நடுவுக்கு 2 பீசஸாக போட வேண்டியது, வெட்ட வேண்டியது, அவ்வளோதான் ரெடி நம்மளுக்கு. உருளைக்கிழங்கு மசாலாவுக்கு உருளைக்கிழங்கு 3 உருளைக்கிழங்கு 4 உருளைக்கிழங்கு அவிச்சுக்கிறோங்க. 2 வெங்காயம் போடுங்க, 3 பச்சை மிளகா போடுங்க, ஒரு சின்ன துண்டு இஞ்சியை போடுங்க. எல்லாத்தையுமே பொடிசாக சாப் பண்ணி போடுங்க. உருளைக்கிழங்கு மட்டும் அவிச்சு நச்சுக்கிறோங்க. கொத்தமல்லி இலையாக இருந்தால் பொடிசாக சாப் பண்ணி கட்டி பண்ணி போடுங்க. மசாலா என்ன சில்லி பவுட்ரு மட்டும் 1 ஸ்பூன் சின்ன ஸ்பூனில், வேறு எல்லாமே அரை ஸ்பூன் கரம் மசாலா, சாட் மசாலா, பிரியாணி மசாலா, கொஞ்சோண்டு மிளகுத்தூள். மிளகுத்தூள் மட்டும் 1/4 ஸ்பூன் போடுங்க. உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. இவ்வளோ தான். அப்புறம் உருண்டையாக உருட்டி உருட்டி வச்சுக்கிட்டா ரொம்ப ஈஸி. அந்த சீட்டில் வந்து வெறும் தண்ணியை மட்டும் தொட்டு நம்ம செஞ்சு வச்சுருக்கிற அந்த உருளைக்கிழங்கு மசாலாவை அதில் வைங்க. அந்த கட்டிங் பண்ணோம்ல அந்த அகலமாக இருக்குல்ல, அதை வந்து அந்த மாதிரி இப்படி ஒட்டி விடுங்க. ஒட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த பக்கத்தில் வந்து அதை எடுத்து அந்த இடத்துல ஒட்டிடுங்க. இவ்வளோ தான் நம்ம சமோசாங்கிற முறை முடிஞ்சிருச்சு. இது ரொம்ப ஈஸியான ஸ்டெப்புப்பா. இது ரொம்ப கஷ்டமே கிடையாது. சமோசா சீட்லாம் வாங்க வேண்டிய அவசியமே இல்லை. சமோசா சீட்டு கூட நம்மளுக்கு வந்து சில நேரத்தில் எண்ணெய் குடிக்கும். இந்த முறையில் செஞ்சு பாருங்களேன், உங்களுக்கு எண்ணெய் வந்து ஒரு சொட்டு எண்ணெய் கூட உங்களுக்கு இந்த சமோசாவில் உங்களுக்கு வந்து ஒட்டாது, நல்லாவே இருக்கும். கட்டி பண்ணி நம்ம சமோசா சீட் ரெடி பண்ணிட்டு அதில் அந்த உருண்டை மசாலா உருண்டை வச்சுருக்கிறோம்ல, உருளைக்கிழங்கு உருண்டை, அது எல்லாத்துலேயும் வச்சுருங்க. தண்ணியை தொட்டு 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 சுற்றி வச்சு நீங்கள் இப்படி மடக்கிட்டீங்கன்னா ஈஸியாகவே வேலை முடிஞ்சு போயிடும். இப்போ வாங்க நம்ம வெங்காய சமோசாவுக்கு மசாலா பார்க்கலாம். நல்லா புழு புழுன்னு வெங்காயத்தை கட்டி பண்ணிக்கிறேங்க. கொஞ்சம் காற்றுல வந்து காய வைங்க. காய வைக்க டைம் இல்லாதவங்க வெறும் குவாலியை வந்து அடுப்பில் வச்சு எண்ணெயெல்லாம் ஊற்றக்கூடாது. அந்த சூட்லேயே அந்த எண்ணெய் தண்ணி சத்தை வந்து அதை வந்து எடுத்துடணும். அதோட அடுப்பை அடைச்சிருங்க. அடுப்பை அடைச்சிட்டு இன்னொரு கொண்டு வந்து வச்சு இஞ்சி பச்சை மிளகா போடுங்க. அதுக்கப்புறம் மசாலா தூள் போடுங்க. மசாலா தான் நம்ம உருளைக்கிழங்கு போட்டிருக்கிறோம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுட்ரு போடுங்கப்பா, ரொம்ப உரைக்க வேணாம். மிளகுத்தூள் 1/4 ஸ்பூனு, கரம் மசாலா 1/4 ஸ்பூனு, இறைச்சித்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் போடுங்க. அதுக்கப்புறம் உப்பு போட்டுக்கிறோங்க. உப்பையும் கொஞ்சம் அரை உப்பாக போட்டுக்கிறோங்க, உப்பு கூட வேண்டாம். அப்புறம் சாட் மசாலா ஒரு 1/4 ஸ்பூன் போடுங்க. இவ்வளோ தான் மசாலா. இதே பொருள் தான் நம்ம போட்டிருக்கோம். இறைச்சி மசாலா தூள் மட்டும் நான் வந்து உருளைக்கிழங்கு போடலை. கொத்தமல்லி இலை புதினா இலை இருந்தால் கொஞ்சம் தூவி விட்டு கிண்டி விட்டு ஒரு கோப்பையில் மாற்றிக்கிறேங்க. வெங்காயம் சமோசாவுக்கு வந்து நம்ம உப்பையும் கொஞ்சம் குறைச்சி தான் போடணும், அரை உப்பு தான் போடணும். அதே மாதிரி சில்லி பவுடரையும் கொஞ்சம் குறைச்சே போடுங்க. ஓகேயா? இப்போ நம்மளுக்கு வெங்காய சமோசாவுக்கு எல்லாம் ரெடி. செய்யலாமா? ரெடி பண்ணியிருக்கிற சீட்டில் வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு வெங்காயத்தை வைங்க, இல்லைன்னா 3/4 ஸ்பூன் வைங்க போதும். அப்புறம் சுற்றி தண்ணியை மட்டும் தொடுங்க, மாவுலாம் கரைச்செல்லாம் தொட வேண்டாம். அதுக்கப்புறம் அந்த ஓரத்தில் எப்பவும் போல் அந்த ஓரத்தில் ஒட்டிட்டு அந்த பகுதியில் வந்து அந்த மசாலாவை உள்ளுக்கு தள்ளி விட்டு இப்படி ஒட்டி விட்ருங்க. அவ்வளோதான், ரெடி. நம்ம கட்டிங் பண்ண இடத்த வந்து முதல்ல வந்து அந்த மூலையில் 2 மூலையும் நல்லா ஒட்டிடணும். இந்த பாருங்களேன், இந்த வெங்காயத்தை வந்து நீங்கள் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வச்சாலே போதும், ஒரு ஸ்பூன் கூட வேண்டாம். ஏன்னா சின்ன சமோசா தானே. மசாலா வச்சுட்டு சுற்றி தண்ணியை தொடுங்க. தண்ணியை தொட்டுட்டு நம்ம கட்டிங் பண்ண இடத்துக்கிட்டால முதல்ல அந்த மூளையை ஒட்டுங்க. விரலை வந்து அந்த மசாலா உள்ளுக்கு தள்ளி விட்டு அது மேலே வந்து இப்படி ஒட்டிக்கிட்டீங்கன்னா முடிஞ்சிருச்சு, நம்ம சமோசா ரெடி. இதை பாருங்கள், இந்த மாதிரி எல்லா வெங்காய சமோசாவையும் செஞ்சுக்கிறேங்க. இன்றைக்கி வெங்காய சமோசா வந்து ஒரு 10 செஞ்சுருக்கிறேன். பேலன்ஸ் ஃபுல்லாக எல்லாமே உருளைக்கிழங்கு வச்சு செஞ்சாச்சு. இதை டப்பாவில் போட்டு நீங்கள் பெருசரில் வச்சுக்கிட்டீங்கன்னா எப்போ வேணுமோ நீங்கள் எடுத்து பொரித்து சாப்பிட்டுக்கறலாம். இன்றைக்கி நம்ம வந்து உருளைக்கிழங்கு வந்து 4 இது நம்ம பொரிக்க போகிறோம். இந்த மாதிரி கூட உங்களுக்கு மடக்க தெரியல, இப்படி கூட நீங்கள் மடக்கிடலாம்ப்பா. ஓகேயா? இப்போ நம்ம வந்து அதில் ஒரு 4, இதில் ஒரு 4 பொரிக்க போகிறோம். மொத்தம் 8 சமோசா பொரிக்க போகிறோம். பொரிக்கிறதுக்கு ஒரு 10 நிமிஷம் முன்னாடி நீங்கள் ஃப்ரீசரில் வச்சுருங்க. வச்சு நீங்கள் பொரிச்சிங்கனாலே உங்களுக்கு இதுவும் ஒரு வகையாக எண்ணெய் உங்களுக்கு குடிக்காது. எண்ணெய் சூடானதோடு அதை போடுங்க. போட்டு மீடியம்லேயே அடுப்பை வைங்க. நல்லா பொன்னிறமாக பார்த்து எடுத்துருங்க. முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான் நம்மளுடைய சமோசா. ஒரு சொட்டு எண்ணெய் கூட உங்களுடைய சமோசாவில் ஒட்டாது. அதுக்கு நான் கேரண்டி. இந்த மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு உத்தரவாதம் கொடுக்குறேன். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சொட்டு எண்ணெய் கூட ஒட்டாது. இதுக்கு மேலே நீங்கள் வந்து இப்படி புழிஞ்செல்லாம் எடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. டிஷ்யூ பேப்பர் கூட உங்களுக்கு தேவையில்லை. எந்த ஒரு எண்ணெயுமே உங்களுக்கு இதில் ஒட்டாது. சரியா? கண்டிப்பாக செஞ்சு பாருங்களேன். எனக்கு ஒரு பிடித்தமான ரெசிபி இந்த சமோசா. ஏன்னா எண்ணெய் ஒட்டாது. நம்மளுக்கு எரிக்க எண்ணெய் இருக்குன்னு சொல்லிட்டு பயந்து நம்ம சாப்பிட மாட்டோம். இதில் நம்மளுக்கு எண்ணெயே ஒட்டவே ஒட்டாதுப்பா. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மொதல் ஸ்டெப்பு நம்ம இறுக்கமாக மாவை பிணையணும். இன்னொன்று வந்து நம்ம பொரிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து கொஞ்ச நேரம் ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் ஃப்ரீசரில் வச்சு நீங்கள் வந்து பொரிச்சிங்க அப்படின்னாலே உங்களுக்கு எண்ணெய் ஒட்டவே ஒட்டாது. இந்த 2 ஸ்டெப்பை செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு சூப்பராக இருக்கும். பார்த்தீங்களா, எண்ணெய் அறவே இல்லை.
இப்போ நம்ம வந்து வெங்காய சமோசாவையும் பொரிச்சு பொரிச்சு வச்சாச்சு. இதுக்கப்புறம் நான் வந்து ஒரு 3 மணி நேரம் சென்று உங்களுக்கு நான் வந்து அதை வந்து பிச்சு காட்டுறேன். ஓகேயா? 2 பீசஸ் எடுத்து வச்சுருந்தேன், அதை வந்து உங்களுக்கு பிச்சு காட்டுறேன். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. அது நேரத்தில் நம்மளுக்கு ஒரு சொட்டு எண்ணெயோட நம்ம கையில் ஒட்டலை. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்குறீங்களா? அடுத்த பதிவில் சந்திக்கலாமா? வாழ்க வளமுடன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.